எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது மடப்புரம் கோவில் அந்த அஜித்தோடைய கொலை வழக்கு. இது மடப்புரம் கோவிலில் இந்த கொலைங்கிற வார்த்தையே ரொம்ப சங்கடமாக இருக்குப்பா. இதோட நாலஞ்சு பேருக்கு மேலே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டா, எல்லார்ட்டையும் போகாதீங்கோ, கோவிலுக்கு போகாதீங்கோ. அந்த வார்த்தையை என்னோட வாயில் அவ சொல்ல வச்சுட்டா. நான் என்ன பாவம் பண்ணினேன்னு எனக்கு தெரியலை. ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. அதாவது எந்த ஒருமே ஒரு காரணம் இல்லாமல் சத்தியமான முறையில், அதுவும் தெய்வ காரியங்கள் எல்லாம் இவ்வளோ பெரிய காரியங்கள்லாம் நடந்திருக்குன்னா கண்டிப்பான முறையில் ஒரு காரணம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதாவது ஒரு வாட்டி இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, என்னோட அம்மாவோ என் அம்மா நீ கல்யாணம் பண்ணி வச்சா அப்படி தானே நான் சொல்கிறேன். அதே மாதிரி இனி ஒருத்தர் வந்துட்டு என் குழந்தைன்னு சொல்லுவாளாம் அம்மனை. அந்த மாதிரி ஒருத்தி சொல்லிக்கிட்டே இருக்கா, என் குழந்தை இவ தான் ரெண்டு பிள்ளைகள்னா இவ ரெண்டு பிள்ளை ஒரு பொண்ணு, நாலாவது என் குழந்தாவோ, கடைசி குழந்தை என் குழந்தை அப்படின்னு தான் அம்மன் அவள் வேண்டிப்பாளாம். அப்போ வந்துட்டு ஒரு வைர நெக்லஸ் ஒன்று வாங்குறா. எல்லாரும் வாங்கி அவள் எல்லாரும் எனக்கு கொடு உனக்கு கொடுன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, முதல்ல நான் யாருக்கு கொடுக்குறோம், நான் வந்து பெரியவளுக்கு முதல்ல கொடுக்குறேன், இல்லை ரெண்டாவது பொண்ணுக்கு முதல்ல, அந்த மாதிரி அவள்லாம் பேச்சுவார்த்தை நடக்கிறது. அன்னைக்கு ராத்திரி அவளுக்கு சொப்பனத்தில் வருது, முதல்ல என் கழுத்தில் கொண்டு வந்து அதை போடு, அதுக்கப்புறமா நீ உன் உன் குழந்தைகளுக்கு கொடு, உங்கள் பெரியவாளுக்கு கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி சொப்பனம் வருதான். உடனே அவள் அதை தூக்கி, ஐயோ எனக்கு மறந்து போயிடுத்துடி, எது கிடைச்சாலும் உன் பாதத்தில் வச்சுட்டு தான் நான் எடுத்துட்டு வருவேன், இந்த வைர நெக்லஸ் எனக்கு மறந்து போயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவள் கோவிலில் கொண்டு போய் கொடுக்குறா. அவர் அவர் கழுத்தில் அவர் போடுறார். போட்டுட்டு நான் நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு வந்துடுறாவோ. வந்த உடனேயே அங்கே வந்துட்டு அந்த கோவிலில் ஒரு கொலை நடந்து போய்டுறது. கொலை நடந்த உடனே அந்த கோவிலை மூணு நாலு நாளைக்கு அவள் சாத்தி வச்சுடுறான். அப்போ வந்துட்டு அந்த கோவில் குருக்கள் வந்துட்டு அவர் சாப்பிடவே மாட்டார், ஒன்றுமே இது பண்ணாதக்கு நைவேத்தியம் பண்ணாமல் சாப்பிடவே மாட்டார். ஸோ உன் கோவிலே பூட்டி வச்சுட்டாலேங்கிறதுக்காக அந்த கோவில் சன்னதி வாசல்லையே உட்காந்து சாப்பிடாதக்கு மூணு நாளாக கிடக்கார் அவர், கொலை பட்டினியாக கிடக்கார். அப்போ வந்துட்டு அவருக்கு வந்துட்டு சொப்பனத்தில் வந்து அவ சொல்கிறா, நாளைக்கு என்னோட கோவிலை திறந்துடுவா, அதாவது அவளுடைய வைர நெக்லஸ்ல கருப்பு இருந்தது, என்ன நான் போட்டிருந்த உடனே என்னுடைய கோவிலையே மூடுற அளவுக்கு எனக்கு பிரச்சனைகள் வந்ததுனாக்க, இது அவ குடும்பத்தில் இருக்கிறவ போட்டிருந்தா அவளுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை வரும், எனக்கு சிலுக்கிறது உடம்பெல்லாம். அந்த அதனால தான் அதை முதல்ல நான் வாங்கி போட்டிருந்தேன். இப்போ இந்த கஷ்டமெல்லாம் நடந்ததுனால அந்த தோஷமெல்லாம் மாறி போயிடுத்து. முதல் முதல்ல நீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து எனக்கு நெய்வேத்தியம் பண்ணி அலங்காரம் பண்ணு, நான் அப்புறமா நான் சாப்பிட்றேன். ஆனால் நீ சாப்பிடாம வந்தால் நான் ஒத்துக்க மாட்டேன், நீ மூணு நாளாக சாப்பிடலை, அதனால நீ முதல்ல சாப்பிட்டுட்டு வந்து நேக்கு அபிஷேகம் பண்ணி நைவேத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொப்பனத்தில் அவர்கிட்ட வந்து அந்த குருக்கள்கிட்ட அவ வந்து அம்மன் வந்து சொல்கிறாளாம். அடுத்த நாள் கார்த்தால அவ வந்த உடனே எல்லா அவர் அவாத்துக்கே ஓடி போய் சொல்லிட்டார், இந்த இந்த மாதிரிலாம் எனக்கு வந்ததுன்னு சொன்னோன்னா அவ குடும்பத்தோட வந்து கதறி அழறா, எங்க குடும்பம் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக அத்தனை கஷ்டத்தை நீ தாங்கிண்டியாம்மா, எங்களுக்கு எதுக்கு சொல்றேன்னாக்க மேபி இதுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஒரு காரணம் இருக்கலாம். இது இது அரசியல் ரீதியாகவோ இப்படி இல்லை வேற ஏதாவது ஒரு உண்மையை காட்டி கொடுக்கணுங்கிறதுக்காகவோ சத்தியமா நானும் டெய்லி யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அது காக்காவெல்லாம் சொப்பனத்தில் வருது, சாதம் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி தான் வருதே தவிர வேற ஒன்றும் எனக்கு சொப்பனத்தில் தெரியலை. ஒரு சில காரியங்கள் எனக்கு சத்தியமான முறையில் காமிக்கும். பட் என்னதான் எனக்கு என்னடி பிரச்சனை, ஏண்டிம்மா இந்த மாதிரி கஷ்டப்படுத்துகிற, இந்த மாதிரி வரும்போது காக்காக்க சாதம் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் தான் வருது. பட் இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. வேற யாராவது கேட்டால் தெரியுமான்னு எனக்கு தெரியலை. ஸோ இந்த மாதிரி வந்தது. எனக்கு என்னன்னா, இப்போ திரும்பி ஒருக்கா எல்லாரும் சொல்கிற வாழ்கிட்ட கேட்குற வாழ்கிட்ட எல்லார்ட்டையுமே நீங்கள் போங்கோ, சந்தோஷமாக போயிட்டு வாங்கோன்னு சொல்லணும். எனக்கு அதை நான் அது நான் என் வாய் நிறைஞ்சு நான் சொல்லணும். அது அது ஒன்று தான் எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. ஏன்னா அந்த எலுமிச்சம்பழம் மாலைக்கும் அவளுக்கும் எத்தனை ஒரு சக்தி அப்படிங்கிறது மேபி இந்த உலகத்துக்கே நிறையா பேருக்கு நன்னா தெரிஞ்சிருக்கும். திரும்பி அதே மாதிரி அவள் ஜாம் ஜாமுன்னு அந்த இடத்துல உட்காந்துட்டு எல்லாருக்கும் நல்லது பண்ணணும். ஏன் எனக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சு என்னை இந்த அளவு என் பேத்தியாவே வந்து அவள் பிறந்திருக்கா, இந்த அளவில் எனக்கு நடத்தி கொண்டு போயின்னு இருக்கா. இந்த மாதிரி நிறைய பேருக்கு இன்னும் நல்லது நடக்கணும், அந்த கோவிலுக்கு வரணும்னு நிறையா பேர் ஏங்கின்னு இருக்கா. எல்லாரும் அந்த கோவிலுக்கு வந்து எல்லாரும் நன்னா இருக்கணும். நானும் வேண்டிக்கிறேன், எல்லாரும் வேண்டிக்கோங்க. நடப்பதெல்லாம் நன்மைக்கேன்னு நினச்சிக்கலாம். அந்த அஜித்தோட ஆத்மா ஆண்டவ முன்னேற்றத்தில் நல்லபடியாக சாந்தி அடையட்டும். அம்மன் நன்னா ஆக்ரோஷம் குறைஞ்சு சாந்தமாக இருக்கட்டும்.